ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MM Agency ஆறுமுகம் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த வீட்டோட லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணப்பட்ட ஒரு ஒன் bhk ஹவுஸோட வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கறதுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வீடியோ நல்லா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்ம வேப்பம்பட்டு லொக்கேஷனில் தாங்க அமைஞ்சிருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு எக்ஸாக்டாக டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபேஸிங் என்ன ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் வரும். One bhk house. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம MM Agency டோட்டலாக ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் பார்க்குற இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. பக்கத்தில் இருக்க வீடு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேட்டும் கொடுத்துருக்கோம். மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஸ்டீலில் தான் கொடுத்துருக்கோம். மெயின் கேட் ஓப்பன் பண்ணிங்கன்னா போர்ட்டிகோ. போர்ட்டிகோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒம்போதுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. ஸ்டேர்கேஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட்டும் கொடுத்துருக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸ் ஸ்டெப் டைப்பில் வரும். வால் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். டைரெக்டாகவே நீங்கள் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்கோங்க. பார்க்கிங் எலிவேஷன் டைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட் டைப்பில் தாங்க வரும். நீங்கள் சிங்கிள் பெட்ரூம் வாங்க வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். ரெடி டு மூவில் தான் இருக்குது. பக்கத்தில் இருக்க வீடும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதிமூணுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு லிவிங் ஹாலும் அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி பால் சீலிங் ஒர்க்கும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்பார்க் லைட் எல்லாமே ஃபிட் பண்ணி ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் டிசைனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடலான டிசைனில் தான் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல்ஸ்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு அஞ்சரைன்ற சைஸில் வந்து உங்களுக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சன் வால்லே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். வால் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டைல்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். லேப்டும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம யூபிசி விண்டோஸ் தான் உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல்லோட சுவிட்ச் பாயிண்ட் வந்துடும். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. வாலில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பெயிண்ட்டும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதோட லைட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சைடு வால்லையும் வந்து உங்களுக்கு அதோட லைட் பெயிண்ட்டும் கொடுத்துருக்கோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்லாப், லேப்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம். அட்டாச் பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் அமைஞ்சிருக்கு. வால் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸை வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ரெடி டு மூவில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். உங்கள் சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுங்கள். நம்ம எவ்வளோ லோன் எலிஜிபிள் வரும்ன்ற டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு சொல்லிவிடுவோம். பேலன்ஸ் அமௌண்ட்டு நீங்கள் எவ்வளோ கேஷ் வந்து கையில் வச்சுட்டுருக்கணுன்ற டீட்டெயில்ஸையும் சொல்லிடுவோம். ப்ளஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டும் எவ்வளோ ஆகுன்றதையும் சொல்லிடுவோம். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்குகிற நம்ம தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். அதுக்கான சார்ஜஸ்லாம் வந்து எவ்வளோ ஆகுன்ற டீட்டெயில்ஸையும் வந்து உங்களுக்கு கிளியராகவே நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ். இது சரௌண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வீடுங்க இருக்குன்ற டீட்டெயில்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம MM Agency சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.